நான் ஒரு சின்ன பதவியில இருக்கிறேன், நான் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாதுன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கீங்களா? நான் ஒரு சாதாரண பிரஜை, முக்கியமான நபர் கிடையாதுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? இந்த கவலையை இன்னையோட விடுங்க. சில விஷயங்களை நம்மள மாதிரி சாதாரணமானவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். சில உதாரணங்களை சொல்றேன். பஸ்ல கலெக்டரே ஏறினாலும் முதல் சீட் டிரைவருக்கு தான். ஒரு எறும்பு நினைச்சா ஆயிரம் யானைய கடிக்கும். ஆனா ஆயிரம் யானைகள் நினைச்சாலும் ஒரு எறும்ப கூட கடிக்க முடியாது. என்னதான் கராத்தையில பிளாக் பெல்ட் வாங்கினாலும் சொறி நாய் துரத்துனா ஓடித்தான் ஆகணும். ஐயோ நான் பெரிய ஆள் இல்லையே, எனக்கு பேரும் புகழும் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. தொழிலாளி இல்லாம முதலாளி இல்ல, கட்டுமான பணியாளர்கள் இல்லாம கட்டடக்கலை வல்லுநர்கள் இல்ல, தொண்டர் இல்லாம தலைவர் இல்ல, ரசிகர் இல்லாம பிரபலங்கள் இல்ல. இப்படி உதாரணங்களை அள்ளி வீசிட்டே போகலாம். ஆயிரக்கணக்குல ரூபாய கொட்டி பொருட்களை வாங்கி சமைச்சாலும் விலை குறைவான உப்பு இல்லாட்டி அந்த சமையல் மணக்காது. நாம உப்பு மாதிரிங்க. உப்பு விலை மலிவானதுதான், எளிதா கிடைக்கக்கூடியதுதான். அதுக்காக அதை அலட்சியப்படுத்த முடியுமா? உப்பு இல்லாம சமைச்சா அந்த பண்டம் குப்பைக்குத்தானே போகும். இயேசு நம்மை பார்த்து நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய பாக்கியம். நாம எந்த பணியில இருந்தாலும் சரி, அந்த பணி சிறக்க உப்பாய் இருப்போம். உறவுகள்லையும் உப்பாயிருந்து சுவைய கூட்டுவோம். நாம இல்லாம எதுவுமே ரசிக்காது, சிறக்காது. அதனால நாமும் முக்கியமானவங்க தான். இப்போ சந்தோஷமா?